வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட் பேட்ச் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ். இந்த பொதுத்தமிழ் டெஸ்ட் பேட்ச்சில் வந்து யார் யார் ஜாயின் பண்ணலாம், எந்தெந்த எக்ஸாமுக்கு வரணும்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். என்னென்ன எக்ஸாம்னா, tnpscயில் வந்து நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் தமிழ் வந்து மேஜர் ரோலாக வந்து ப்ளே பண்ணுது. நெக்ஸ்ட்டு என்னென்னா, இப்போ போலீஸ் சைடு வந்து படிச்சிங்கனாலும் தமிழ் வந்து மெயின் பேப்பரில் இல்லைனாலும் எலிஜிபிள் டெஸ்ட்டாக வைக்கிறாங்க. எலிஜிபிள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. அது தமிழ் வந்து முக்கியம். இப்போ நீங்கள் போலீஸ் சைடு வந்து எஸ்ஐ பிசிலாம் படிச்சிங்கன்னா நம்ம வைக்கிற கொஷின்ஸே வந்து உங்களுக்கு போதுமானது. நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஓரலாக புத்தகத்தில் பட்டு நம்ம ஒரு 60 பக்கம் வந்து நம்ம கொஷின்ஸ்லேருந்தே வந்துடும். இந்த பொதுத்தமிழ் எதுக்குன்னா இயல் வாரியாக தான் வந்து ஃபுல்லாகவே கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இயல் வாரியாக கண்டக்ட் பண்ணக்குள்ளே வந்து ஒரு இயலுக்கு வந்து ஒரு 50 கொஷின்ஸ் வந்து கவர் பண்ணிடுறோம். ஒரு 75% வந்து கொஷின்ஸ் வந்து எடுத்துடுறோம். லைன் பை லைன் எடுத்த மாதிரி வந்து எடுத்துருவோம். ஒரு 25% வந்து நீங்கள் புத்தகத்தில் படிக்கிற மாதிரி இருக்கும். கொஷின்ஸ் அவ்வளோதான் இருக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்களா அந்த லெவல் தான் எடுக்கிறோம். நீங்கள் பிசிஎஸ்ஐ படிக்கிறதா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தமிழுக்கு. நெக்ஸ்ட்டு என்ன எக்ஸாம்னா ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ்க்குலாம் வந்து யூஸ் ஆகும். ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்து இப்போ தான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குள்ளே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணல, ஒரு சில எக்ஸாம்ஸ் தான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கோர்ட் எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, கோர்ட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து தமிழ் வந்து மேஜர் ரோலாக வந்து ப்ளே பண்ணுது. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெட்டு டிஆர்பி படிக்கிறவங்களா இருந்து தமிழ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக வந்து ப்ளே பண்ணுது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்குமே வந்து மேக்ஸிமம் வந்து தமிழ் வந்து ஒரு மேஜர் ரோலாக இருக்குது. அதனால் மட்டுமே வந்து பொது தமிழ்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து மொத்தம் எத்தனை தேர்வு நடக்கணும்னு பார்த்தீங்கன்னா 118 தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதில் ஒரு சில டவுட் இருக்குன்னு சொல்லி நமக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். இந்த தேர்வு வந்து எப்படி நடக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் சைஸில் வந்து டெலகிராமில் கொடுத்துருவோம். அது இல்லாமல் வந்து கூகுள் ஃபார்மும் வந்து லிங்க், கூகுள் ஃபார்மோட லிங்க் வந்து டெலகிராம் சேனல்லே கொடுத்துருவோம். இப்போ கூகுள் பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம், கூகுள் ஃபார்ம் லிங்க்கும் கொடுத்துருவோம். ஒரு சில நண்பர்கள் வந்து எப்படின்னா கூகுள் ஃபார்ம் வந்து டைம் இருக்குல்ல, பஸ்ஸில் இன்னும் ஒர்க் முடிச்சுட்டு ஃப்ரீ டைம் கிடைச்சா கூட எழுதி பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதனால் கூகுள் ஃபார்ம். ஒரு சில நண்பர்கள் வந்து OMR sheet வந்து ஜெராக்ஸ் பண்ணிவிட்டு தேர்வு எழுதி பார்ப்பாங்க. எக்ஸாம் மாதிரியே வந்து இப்போ எப்படி மெயின் எக்ஸாம் வந்து TNPSC conduct பண்ணுறாங்களோ OMR ஷீட்டில், அதே மாதிரி வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து ஜெராக்ஸ் பண்ணிவிட்டு எழுதுன்னு நினைப்பாங்க. அதனால் வந்து பிடிஎஃப் கொடுக்குறோம். இப்போ அந்த பிடிஎஃப்பும் கூகுள் ஃபார்மும் வந்து எப்படி இருக்குன்னு ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தெரியாது. பிடிஎஃப் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும், கூகுள் ஃபார்ம் வந்து எப்படி இருக்கும், எப்படி எக்ஸாம் எழுதுன்னு தெரியாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 தேர்வு வந்து டெமோவுக்காக வந்து கொடுக்குறோம். நீங்கள் 10 தேர்வு வந்து எழுதிக்கலாம்.
ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேர்வு மட்டும்தான் கொடுத்துருந்தோம் டெமோவுக்காக வந்து. அது ஒரு தேர்வு வச்சு அவங்களால வந்து கன்சிடர் பண்ண முடியல எப்படி எக்ஸாம் இருக்குன்ட்டு. அதனால் வந்து ஒரு 4 தேர்வு வந்து இப்போ கொடுக்குறோம், டெமோவுக்காக வந்து கீழே கொடுத்துருக்கோம். இந்த 4 தேர்வையும் வந்து எக்ஸாம் எழுதி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக வந்து 250 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த 250 வந்து எப்போ வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா 24 நவம்பர் வரைக்கும் மட்டும்தான், தேர்வுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் மட்டும்தான் 250 வந்து பே பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே வந்து தேர்வு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வந்து 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். முதல் 10 தேர்வு வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருக்கோம், தேர்வு வந்து கொடுப்போம். இப்போ அந்த தேர்வெல்லாம் எழுதிட்டு நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண நீங்கள் நினச்சிங்கன்னா 500 பே பண்ணிட்டு தான் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் 24க்குள்ளே ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 250 வந்து பே பண்ணிவிட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லாருமே TNPSC எந்த இதில் படிக்கிறதாலும் நோட்ஸ் கேட்குறீங்க. நீங்கள் எப்பவுமே புத்தகத்தை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நாங்கள் நோட்ஸ் ஒன்லைன் நோட்ஸ் கொடுத்துருவோம். அப்பயும் வந்து நீங்கள் வந்து இப்போ TNPSC side வந்து படிக்கிறவங்க இருந்தால் புத்தகத்தை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக எடுத்துக்காங்க. ரிவிஷனுக்கு வந்து ஒன்லைன் எடுத்துக்காங்க. ஏன்னா புத்தகம் தான் வந்து TNPSC பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்கோரிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு 95 97 பக்கம் இன்க்ரீஸ் பண்ணும். அதே நீங்கள் SI PC court எக்ஸாம்ஸ்லாம் வந்து படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒன்லைன் நோட்ஸ் அந்த டெஸ்ட்டே உங்களுக்கு போதும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம 7 Second GKயோட contact number, WhatsApp number, GPay number எல்லாம் வந்து இந்த நம்பர் தான். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். எடுக்கலனா இப்போ வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை, நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா இந்த GPay நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் நம்ம WhatsApp நம்பருக்கு இதே நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நேம் டிஸ்ட்ரிக்ட் போட்டு எந்த டெஸ்ட் பேட்சோ அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து மென்ஷன் பண்ணி ஃபஸ்ட்டு இப்போ வந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்க, நேமு டிஸ்ட்ரிக் வந்து சென்ட் பண்ணிட்டீங்க. பட் வந்து எந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்களோ அதுவும் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ எல்லா டெஸ்ட் பேட்சுக்கும் வந்து ஒரு நேம் கொடுத்துருப்போம். இப்போ TNPSC full test வந்து ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம். அது ஒரு 9 டெஸ்ட் பக்கம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த டெஸ்ட் பேட்சோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டார்கெட் 25 சொல்லி கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து பொது தமிழ் கொடுத்துருக்கோம். நீங்கள் பொதுத்தமிழ் டெஸ்ட் இப்போ பொதுத்தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா பொது தமிழ்னு சொல்லி கீழே மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருக்கும் பட்சத்தில் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு அப்புறம் வந்து பே பண்ணுங்கள். ஜாயின் பண்ணணும்னா சப்போஸ் நீங்கள் வந்து எல்லா டவுட்டும் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு, நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களை வந்து டெலிகிராம் சேனல் அட்மின் வந்து உங்களை வந்து ஆட் பண்ணி விட்டுருவார் டெலிகிராம் சேனலில். டெலிகிராம் சேனல் மட்டும் தான் ஃபுல்லாகவே வந்து தேர்வு நடக்கும். WhatsAppல் கண்டக்ட் பண்ணதுக்கு WhatsAppல் வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணதுக்கான ரீசன் வந்து ஃபஸ்ட்டு இங்கே ஏற்கனவே சொல்லியிருக்கோம். டெலிகிராம் சேனலில் வந்து கொஞ்சம் ப்ரைவேசியாக இருக்கும், யாரோட நம்பர்ஸும் வந்து எடுக்க முடியாது. நிறைய வந்து இப்போ ஸ்கேம் நடந்துட்டு வரதுனால வந்து டெலிகிராம் சேனல் வந்து நடத்திட்டு வரோம். இதுதான் ரீசன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 118 தேர்வு சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கொஷின்ஸ் வந்து ஈவினிங் தான் 7 o'clock தான் கொடுப்போம். நீங்கள் இந்த கொஷின் தேர்வு எழுதுறதுல வந்து நிறைய டவுட் வருது எல்லாருக்குமே. என்ன டவுட்னா, நாங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், அடுத்து எங்களுக்கு ஒர்க் இருக்குது, நீங்கள் கொடுத்துருக்க டைமில் வந்து தேர்வு எழுத முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இது ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான். நீங்கள் வந்து நேராக அகாடமி போய் எழுதினா மட்டும்தான் கொஷின்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான். நீங்கள் வந்து அந்த லிங்க்கும் பிடிஎஃப்பும் அங்கேயே தான் இருக்கும். அந்த பிடிஎஃப்பும் லிங்க்கும் எப்பவுமே டெலிட் பண்ண மாட்டோம். நீங்கள் எப்போ வேணாலும் அந்த பிடிஎஃப்பையும் லிங்க்கையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஒரு 2 டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் இப்போ 25 ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் 27க்குள்ளே ஒரு 26, 27க்குள்ளே நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களோட ரேங்க் லிஸ்ட் வந்து நாங்கள் கொடுப்போம். சப்போஸ் வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணலை, நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஆனால் எக்ஸாம் வந்து ஒரு 1 வீக் கழிச்சு வந்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டில் வந்து நேம் வராது. நீங்கள் அந்த 2 டேஸில் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண பாருங்கள். மேக்ஸிமம் ஒர்க் இருந்தாலும் நீங்கள் படிச்சுட்டு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து இது பண்ணுங்கள். ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 25 அப்லோட் பண்ணுறோன்னா ஒரு 28, 29, 30 பக்கம் வந்து எக்ஸாம் எழுதுவாங்க. அப்படி இருக்காங்க, அது தெரியல. மேக்ஸிமம் அன்றைக்கே தான் எக்ஸாம் எழுதுன்னு நினச்சிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒர்க்கு அப்படி இருந்தால் அந்த லிங்க் வந்து எப்பவுமே யூஸ் ஆகும். நீங்கள் ரிட்டன் வந்து இப்போ நீங்கள் நைன்த் எக்ஸாம், இப்போ நைன்த் சப்ஜெக்ட்டில் வந்து ஃபஸ்ட் இயர் நடக்குதுன்னா எக்ஸாமு நீங்கள் 6th எழுதி பார்க்கணும். உங்களுக்கு ஒரு இது வந்து ரிவிஷன் மாதிரி நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி பார்க்கணும்னு நினச்சோன்னா அந்த லிங்க்கில் வந்து ஒர்க் ஆகும். இல்லை பிடிஎஃப் வந்து ஒர்க் ஆகும். லிங்க்கு சப்போஸ் வந்து கூகுள் ஃபார்ம் இருக்கிறதுனால ஒர்க் ஆகலைனாலும் மேக்ஸிமம் வந்து லிங்க் ஒர்க் ஆகும். ஒர்க் ஆகலைன்னா பிடிஎஃப் கொடுத்துருக்கோம், அது மூலமாக ஒர்க் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் கொடுத்துருக்கோம், அது மூலமாக வந்து நீங்கள் OMR ஷீட்டில் வந்து எழுதி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்மகிட்ட மேஜர் என்ன டவுட் கேட்குறாங்கன்னா, டெலிகிராம் சேனல் தான் அங்கே இருக்குமே ஏற்கனவே வந்துட்டு. அது சேனல் நாங்கள் வந்து சொல்கிறோன்னா டெலிகிராம் குரூப், ப்ரைவேட் குரூப்பில் தான். இப்போ அந்தந்த டெஸ்ட் பேட்சுக்குன்னு சொல்லி ஒரு டெலிகிராம் குரூப்லாம் சேனல் வந்து நியூவாக க்ரியேட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து அந்த குரூப்பில் வந்து யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட பே பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து இருக்க நண்பர்கள் மட்டும் தான் அந்த டெலிகிராம் குரூப்பில் இருப்பாங்க. மற்றவங்க யாருமே அதில் இருக்க மாட்டாங்க. 4 தேர்வை பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதை சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 தேர்வு வந்து கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஒர்த்தாக இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. பொதுத்தமிழ் டெஸ்ட் பேட்சோட ஷெட்யூல் வந்து கீழே கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு எப்பவுமே லேட் ஆகும். அதனால் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு டெலிகிராம் சேனல் தான் அப்லோட் பண்ணுறோம். டெலிகிராம் சேனலில் வந்து குவிஸ் எக்ஸாம்ஸ் வந்து டெய்லியும் வந்து ஒரு 10 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். அதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலே சொன்னது தான் உங்கள் பேர், மாவட்டம், என்ன டெஸ்ட் பேட்சோ அந்த டெஸ்ட் பேட்சோட நேம், TNPSC Tamil test பேட்ச்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச், நீங்கள் பொது தமிழ் கூட டைப் பண்ணி அனுப்புங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண 24 லாஸ்ட் டேட்னு ஃபஸ்ட்டே சொல்லியாச்சு. இங்கே கே டீட்டெயில்ஸ், பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ ஜிபே நம்பர் வந்து சர்வர் டவுன் ஆகி ஒர்க் ஆகலைன்னா அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து பே பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஷெடியூல் எப்படி இருக்குன்னு சொல்லி சில நண்பர்கள் வந்து ஷெடியூல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எப்படின்னா பாருங்கள், இயல் வாரியாக ஃபஸ்ட்டு வந்து 9 இயல் வந்து கொடுத்துருக்கோம். 6த்தில் மேக்ஸிமம் இயலுக்கு வந்து ஒரு 90 கொஷின்ஸ் இல்லை 80 கொஷின்ஸ் வந்து எடுக்கலாம். மேக்ஸிமம் 50 கொஷின்ஸ் இங்கே கொடுத்துட்டோம். ஒரு 60 to 70% வந்து கொடுத்துட்டோம். ஒரு 25 கொஷின்ஸ் தான் உனக்கு 25 to 30% தான் கொடுக்கல. அடுத்து வந்து இப்போ எல்லா இயலும் எழுதிட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு ஃபுல்லாக 6th ஃபுல்லாக இந்த பேஸில் தான் கொடுத்துருக்கோம். நியூ புக் ஃபுல்லாகவே.
8th வரைக்கும் முடிச்சுட்டு வந்து 8th வரைக்கும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல்லாக 6th 7th 8th வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறோம். நீங்கள் 11th 12th வரைக்குமே அப்படி தான் கொடுத்துருக்கோம் ஃபுல்லாக இயல் வரையாக. நெக்ஸ்ட்னா பார்த்தீங்கன்னா இப்போ நியூ புக் மட்டும், ஏன்னா நியூ புக்கில் தான் வந்து ஒரு 95% ஒரு 90% நியூ புக் மட்டும் தான் கவர் பண்ணுறாங்க. TNPSC இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நியூ புக்கை ஃபுல்லாக தரவாங்க, நியூ புக்கை ஃபுல்லாக தரவாகுங்க. அதனால் வந்து லாஸ்ட் வந்து நீங்கள் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா ஒரு 5 ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக் வந்து பருவம் வைஸாக கொடுத்துருக்கோம். 3 இயல் சேர்த்து ஒரு டெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம் டேம் வைஸில். அதுவும் 12th வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சிறப்பு தமிழ் வந்து 11th 12th வந்து இருக்குது, ஒரு 6 இயல் இருக்குது. அது வந்து 2 2 இயலாக வந்து இயல் 1 இயல் 2 வந்து ஒரு டெஸ்ட்டாக வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாமே முடிச்சுட்டு என்னென்னா லாஸ்ட்டில் வந்து ஒரு 5 ரிவிஷன், ஒரு 5 ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். TNPSCயில் எப்படி நடக்குமோ அதே மாதிரி. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லா கொஸ்டின்ஸ் சேர்த்து வந்து ஒரு 3 கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே வந்து எதனா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு அதெல்லாம் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஒன்லைன் நோட்ஸ் பற்றி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம், ஆனால் அது சொல்லாம விட்டுட்டாங்க. என்னென்னா ஒன்லைன் இப்போ நீங்கள் புத்தகத்தை கம்பேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து one line notes, new book, சிறப்பு தமிழ், ஓல்டு புக் எல்லாமே கொடுக்குறோம். உங்களுக்கு எப்போ விருப்பம் இருக்கோ அப்போ கூட ஜாயின் பண்ணிக்கலாம். பட் வந்து 24ஓட வந்து லாஸ்ட் டேட் 24 லாஸ்ட் டேட்னா இந்த 250க்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து 24 தான். அதுக்காக நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் 500 பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 10 தேர்வு முதல் ஒரு 10 தேர்வு வந்து உங்களுக்கு வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லே வந்து கொடுப்போம். எக்ஸாமுக்காக வந்து எழுதி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் என்ன இருந்தால் நம்ம டெலிகிராம் சேனல்லையும் இல்லை யூடியூப் சேனல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இதில் கமெண்ட் பண்ண உங்களுக்கு இதாக இருந்தால் நம்ம நேராக வந்து WhatsAppல வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.